எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
அம்மா, எந்திரிச்சுக்கோ.
இடர்பட வந்தீர் எனக்காக.
இயேசுநாதர் பாடுபட்ட இரண்டாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து நமது சிலுவையாகிய அதுகளை நாம் சுமக்கத்தக்க விதத்தை நம்முடைய திவ்ய கர்த்தர் இப்படியாய் நமக்கு படிப்பிக்க திருச்சித்தமானார். மதுரசேசுவே, தேவரீர் முழுதும் மாசற்றவராயிருக்கையில் இந்த பாரமான சிலுவை
எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
ரைட் சைடு, ரைட் சைடு வைக்கலாம்.
ரைட் சைடு வச்சுதான்.
அப்பதான் முகம் தெரியும்.
சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
ஏய், ஒரு ஆள் அங்கே போய் சொல்லுங்கடா, ஸ்தலம் வந்துருச்சுன்னு சொல்லுங்க.
மண்ணால் மனிதனை உண்டாக்கி.
பாடுபட்ட மூன்றாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இயேசுநாதர் முதல் விசை தரையில் பாரமான சிலுவையோடு குப்புற விழுகிறார். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துநாதர் கபால மலையின் வழியில் மிகுந்த வருத்தத்தோடு நடந்து போகிறதை யோசிப்போமாக. அவர்
மீண்டும் எழுந்தீர் துயர்களின் நினைவோடு. எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர்
எனக்காக. மண்ணால் மனிதனை உண்டாக்கி, திவ்ய கருணையினால் போஷித்து வல்லவனாக்கி, அவன் கையால் பாடுபட திருவுளமான என் தயாபரா
மாதா, மாதா எங்க? ஒரு ஆள் அப்டேட் பண்ண போங்க.
கேட்குறியா?
தம்முடைய பரிசுத்த மாதாவை எதிர்கொண்டு வருகிறதை காண்கிறார். திவ்ய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துநாதர் தம்முடைய பிரிய தாயாரையும் மாத்திரம் கொடிய கொடூரமான வேதனையை காண்கிறதினாலும், இதோ மாதா தம்முடைய நேசகுமாரன் மிகுந்த ஜனங்களினால் அனுபவித்த கஷ்ட வியாகுலம் எம்மாத்திரம் என்று யோசிப்போமாக. இயேசுநாதர் படுகிற கொடூர துன்பங்களை பார்த்து இரக்கமுள்ள மாதாவின் இருதயம் ஆயிரம் அம்புகளினால் ஊடுருவப்பட்டு துக்க சாகரத்தில் அமிழ்ந்திரு. உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்.
அது ஏனென்றால் அஜிச பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசு கிறிஸ்துநாதர் தமது சிலுவை சுமந்து போகிறதற்கு சீரேனே ஊரானாகிய சீமோன் உதவி செய்கிறார். நம்முடைய திவ்ய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துநாதருக்கு நமது பேரிலுள்ள மட்டிலல்லாத
முடியா நிலையாலே
இல்லை, சீமோன் அடிக்காதீங்கடா.
தன்னை உம்மோடு எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
பாடுபட்ட ஆறாம் ஸ்தலம். சிலுவை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்.
அது ஏனென்றால் இயேசு பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பக்தியுள்ள ஒரு ஸ்திரியானவள் இயேசுநாதருடைய திருமுகத்தை துடைக்கிறார். அந்த பரிசுத்த ஸ்திரியானவள் தம் திவ்ய கர்த்தரை தரிசிக்கத்தக்கதாக நிஷ்டூர சேவகர்களுடைய நெருக்கமாக இயேசுநாதருடைய திருமுகமானது உமிழ்நீர், தூசி, வேர்வை, ரத்தத்தினால் மிகவும் கறை படிந்திருக்கிறதை அவள் கண்டு மிகவும் மனமிரங்கி அழுது பரிதாபிக்கிறாள்.
முகத்துல வச்சு எடுங்க. வச்சு எடு. எல்லாரும் காட்டு.
ஸ்திரியானது தேவரீரை அந்த கோலமாக்கி போட்டது. ஆகவே இப்போது தந்திரலும் வேண்டும் தேவரீரை பக்தி வணக்கத்தோடு மன்றாடுகிறோம் சுவாமி.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வரட்டும்.
பாரமான சிலுவையை தோளில் சுமந்து கபால மலையில் தொய்வோடு நடந்து பலவீனமாய் தரையிலே விழுந்த என் தயாபரா சேசுவே.
ஏசு சத்தம் பண்ணாரு, ஒரு சத்தம் கூட கொடுக்க முடியல. போட்டுரு, வழி விடு, விழுந்துரு.
அது ஏனென்றால் அஜிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
மறுபடியும் இணைந்து களைத்து விழுகிறதை யோசிப்போமாக. அதிகாரம் போகிற அந்த திவ்ய கர்த்தர் தம்முடைய பணியின் பயங்கரம் உள்ள எத்தனமாகிய பாரமான சிலுவை மாத்திரம் மரத்தின் கீழே சோர்ந்து கிடப்பதையும் நம்மை குறைப்படுத்த போகிற நிஷ்டூர சேவகங்களாலே மறுபடி கொடூரமாக
தயவாயிரும். சபை முன் ஆணி மிகுதி வாதிக்கப்பட்ட என் தயாபரா இயேசுவே.
வாங்க யூத பெண்கள், யூத பெண்கள் வாங்க, நில்லு.
சிலுவை சயனித்து திருப்பாத கரங்களில் ஆணிகள் அறைய பெற்று இரு கள்ளர் நடுவே நிறுத்தப்பட்ட என் தயாபரா இயேசுவே.
இவ்விடத்தில் நம்முடைய திவ்ய இரட்சகருடைய நிகரில்லாத தயாளத்தின் இரக்கத்தை பார்த்து ஆச்சரியப்பட கடவோம். பரலாபத்துக்குரிய அவருடைய கஸ்தி உபத்திரங்களைக் கண்டு அழுது புலம்புகிற புண்ணிய ஸ்திரீகளாகிய வியாகுலங்களை வியாகுல பரலாபத்தில் ஏறி மனம் இறங்கி தாமே அது அனுபவிக்கிற நோக்காடுகளை மறந்தாற் போலே அவர்களுடைய மிகுதியான துக்கத்துக்கு வேண்டிய ஆறுதல்களை சொல்லுகிறதற்கு மாத்திரம் நினைவாயிருக்கிறார். நம்மை இயேசுநாதர் பாடுபட்ட ஒன்பதாம் ஸ்தலம். திவ்ய உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்.
இயேசு
கிறிஸ்துநாதர் மூன்றாம் விசை தரையில் குப்புற விழுகிறார். ஆராதனைக்குரிய இயேசுநாதர் மிகுந்த பிரயாசத்தோடே கபால மலையின் உச்சத்திலே சேருகிறதை யோசிப்போமாக. அவ்விடத்தில் நின்று கொடிய
தூக்கிட்டாங்க.
நீர் விழுந்தீர், கால் ஊன்றி நடந்திடும்
அருண் கொஞ்சம் மெல்ல வா.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
சகதி இருக்கு, அப்படி கூடி வா. அந்த வாரத்து ஏ சிலுவையை தனியாக வாங்குங்கடா.
திருத்துகில் கொடூரமாய் உரியப்பட, சர்வாங்கம் காயங்கள் விரிந்து மிகுந்த வேதனை அளிக்க, சபை முன் நாணி மிகுதியாய் வாதி
இயேசுநாதர் பாடுபட்ட 10ஆம் ஸ்தலம். உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி. அவருக்குண்டான கொடூர வேதனைகளை எல்லாம் மறுபடி பொறுமைக்கு
இரு கள்ளர் நடுவே
மெல்ல மெல்லையே வாங்க.
பாவிகள்
இயேசுநாதர் பாடுபட்ட 11ஆம் ஸ்தலம். உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். கை கால்களை நீக்கி விரித்து கொடுக்கிறதை யோசிப்போமாக. அவருடைய திருக்கை கால்களிலே கொடிய பாதகன் பெரும் இரும்பாணிகளை வைத்து சுத்தியாலே அடித்து துளைக்கிற போது அவர் அனுபவித்த வேதனை நிர்பந்தம் இவ்வளவு என்று சொல்லக்கூடுமோ?
ரியாக்ஷன் பண்ணுறா அருணே, ரியாக்ஷன் பண்ண.
அப்போது அவருடைய திருத்தலை கிழிய
நீங்கள் ஒன்று சொல்லு. இரு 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 இரு.
வழிந்திட
நீங்கள் ஒன்று சொல்லுங்க, அதுக்கப்புறம் அங்கே போயிடும். இரு. செல்வம் அவன் மண்டையிடுறான்.
சிலுவை மரத்தின் மீதே சயனித்து திருப்பாதங்களில் ஆணிகள் அறைய பெற்று இரு கள்ளர் நடுவே நிறுத்தப்பட்ட என் தயாபரா இயேசுவே.
இயேசு கிறிஸ்துநாதர் சிலுவையில் உயிர் விடுகிறார்.
தந்தையே, உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன்.
எல்லா பரிசுத்த தனத்தையும் உடையவராகிய இயேசு கிறிஸ்துநாதர் இரண்டு பாதகர் நடுவிலே சிலுவையில் உயிர் விடுகிறதை பார்த்து அவருடைய அன்பின் மிகுதியையும் மதத்தன்மையும் யோசித்து ஆச்சரியப்படுவோமாக. அவர் தம்முடைய பிதாவை நோக்கி தம்மை கொலைப்படுத்துபவர்களுக்காக பொருட்களை கேட்கிறார். நல்ல கள்ளனை பார்த்து இன்று தானே நம்மோடு கூட பிரகதியில் இருப்பாய் என்று திருவுளம் பற்றுகிறார்.
இறக்குங்க அவனை. மேலே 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 வச்சிருங்க. மேலே மேலே ஏற்றிருங்க. மேலே ஏற்றிருங்க. தலையை மட்டும் வைங்க.
எனக்காக இந்த பாடுகளை பட்டீரே.
முட்டி முட்டி போடுங்க, இல்லைன்னா.
என் பாவத்திற்கு உத்தரிக்க உமது உதிரம் சிந்தினீரே. என் ஆத்துமத்திற்காக உமது ஆத்துமத்தை கொடுத்தீரே என் தயாபரா இயேசுவே.
இயேசுநாதர் பாடுபட்ட 13ஆம் ஸ்தலம் திவ்ய இயேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
சேசுநாதருடைய திருச்சரீரத்தை சிலுவையில் நின்று இறக்கி அவருடைய திருத்தாயார் மடியிலே வளர்த்துகிறார்கள். உருக்கம் நிறைந்த தேவமாதா தம்முடைய திருக்குமாரனாகிய சேசுநாதருடைய மரணத்திற்கு பின் அனுபவித்த சொல்லில் அடங்காத துயரத்தை யோசிப்போமாக. அவருடைய சீஷர்கள் அவருடைய திருச்சரீரத்தை சிலுவை நின்று இறக்கிற போது வியாகுல மாதா எவ்வளவு துக்க துயரத்தோடு அதை தம்முடைய கைகளில் ஏந்தி மடிமேல் வளர்த்தி கொண்டழுகிறார்கள். அவருடைய திருமுகம் வெளுத்து வேற்றுருவாகி இரத்த கரை அளித்த எங்கள் அன்பரை உம்முடைய திருக்கரங்களில் ஆராதிக்க முத்தாரம் கட்டளையிடும். சிலுவையின் அடியிலே நீர் அனுபவித்த நிகரில்லாத வியாகுல துக்கத்தை அடியோர்கள் ஒரு காலம் மறவாதபடிக்கு அதை எங்கள்
எங்கள்
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சென்று துணையக்கத்தில் சமாதானத்திலே பாடக்கிறது. ஆமென். துயருற்று துடித்தார் உடல் நொந்து அன்னை உயிரற்ற உடலினை மடி சுமந்து எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக
சுத்தரிக்க உமது உதிரம் சிந்தினீரே. என் ஆத்துமத்திற்காக உமது ஆத்துமத்தை கொடுத்தீரே என் தயாபரா சேசுவே.
எங்கள் மேலில் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
மேலே போய் எடுக்கலாம்ல. ஆ
இந்த நன்றிகளை எல்லாம் அடியேன் பாராமல் எனக்காக பாடுபட்டதையும் எண்ணாமல்.
ஹலோ.
திரு இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுநாதருடைய திருச்சரீரம் கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறது. திரு இயேசுவே, எங்களுக்கு மிகவும் பிரியமுள்ள இரட்சகரே, எங்கள் இரட்சணியத்தின் திவ்ய விடயமாய் ஆராதனைக்கு பாத்திரமாய் இருக்கிற உமது திருச்சரீரம் இதோ ஒரு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது.
இறைவா எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
இயேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து திருக்காயங்களை குறித்தும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும்.
எங்கள் மேல் கோபமாகாதேயும் சுவாமி, தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும்.
என்றென்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிராதேயும் சுவாமி, தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும்.
என்றென்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிராதேயும் சுவாமி, தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
குருசினில் தொங்கிய
குருதியும் வழிய கொல்கொதா இல்லாமல் நாடுகையோ தேவ சுந்தர மைந்தன் உயிர் விடும்.